Alasal நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் அலசல் மூலிகை வரிசையில் 173வது மூலிகையாக நம்ம பார்க்க இருக்கிறது
மஞ்சனத்தி மரத்து கட்ட மைய வச்சு மைக்கி புட்ட நாட்டு கட்ட.
மஞ்சனத்தி மரத்தை பற்றி இன்னைக்கு அலச போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம யூடியூப் அலசல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலும் சேர்ந்து வரும், அதையும் சேர்த்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ போட்ட உடனே நம்ம வீடியோ தவறாமல் உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ இந்த மஞ்சனத்தி மரத்தை பற்றி அலசலாம். இந்த மஞ்சனத்தி மரத்தினுடைய அறிவியல் பெயர் மற்றும் குடும்ப வகைகளை பற்றி வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திங்க உங்கள் ரெஃபரன்ஸ்க்காக. இந்த மஞ்சனத்தி மரத்தின் வேறு பெயர்கள் என்னன்னு பார்த்தோம்னா நுணா, நோனி, தனக்கு, மஞ்சள் பாவட்டை, நுணவு, மஞ்சனத்தி, மஞ்சனத்தி, manjala maram, மஞ்சள் நாரி, மஞ்சள் நீராட்டி, இதெல்லாம் இதனுடைய வேறு தமிழ் பெயர்கள். இது இலங்கையில் மஞ்சோனா அப்படின்னு அழைக்கிறாங்க. ஆங்கிலத்தில் இதை இந்தியன் மல்பெர்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய வகைகள்னு பார்த்தோம்னா இதில் வெள்ளை நுணா, மஞ்சள் நுணா என்று இரண்டு வகைகள் உண்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மஞ்சள் நுணா. அடுத்து இதனுடைய வளரிடத்தை பற்றி பார்க்கலாம். இது வெப்பமண்டல சமவெளி பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. செம்மண் கலந்த விவசாய நிலங்கள், கரம்பை மற்றும் உவர் நிலங்களிலும் வெப்பத்தை தாங்கி வளரக்கூடியது. சீமை கருவேலை அதிகம் உள்ள பகுதிகளில் நீங்கள் இந்த நுணா மரத்தையும் அதிகமாக பார்க்கலாம். இதுவும் ஆழமாக வேரூன்றி வளரக்கூடிய ஒரு மரம்தான். அடுத்து இதனுடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இது கிட்டத்தட்ட நம்ம ஏற்கனவே பார்த்த அழிஞ்சில் மரம் போலவே 30 அடிக்கு மேல் உயரமாக வளரக்கூடிய மரம். மரத்தண்டின் பட்டை முழுவதும் வெண்மை கலந்த சாம்பல் நிறத்தில் கோடு கோடாக வரி வரியாக வேப்ப மரத்தை போலவே காணப்படுகிறது. இது முளைத்து வளர்வதை விட கிளைத்து வளர்கிறது. ஆம், இந்த மரத்தின் வேர்கள் செல்லும் இடம் எல்லாம் அந்த வேர்களிலிருந்து கிளைத்து செடியாக வளர்ந்து பெரிய மரமாக உருவெடுக்கிறது. இந்த மஞ்சனத்தி மரம் நேராக வளர்ந்து வளரும் போதே பல பக்க கிளைகளை தோற்றுவித்து வளர்கிறது. இலையின் கணுவிற்கு மேல் பகுதியில் அதனை ஒட்டி சிம்பு வடித்து கிளை உருவாகிறது. மற்ற தாவரங்களுக்கும் இதற்கும் உள்ள வேறுபாடு அல்லது சிறப்பு என்ன என்றால், இதன் காய்கள் அன்னாசி பழம் அல்லது சீத்தா பழத்தை ஒத்திருக்கும். ஆனால் அன்னாசி பழம் போல ஒரே சீராக மங்குகள் இல்லாமல் பள்ளம் மேடுகளாக உருண்டையாகவோ இரட்டை உருளை வடிவிலோ அல்லது சீரற்றோ காணப்படுகிறது.
இந்த காய்களில் இந்த மங்குகள் எப்படி உருவாகின்றன என்று பார்த்தால், மற்றவை பூவிட்டுத்தான் பிறகு பிஞ்சுவிடும். ஆனால் இந்த மஞ்சனத்தி மரம் முதலில் பிஞ்சு உருவாகிறது, பிறகு இதன் பிஞ்சில் பல பூக்கள் உருவாகிறது. குறிப்பாக ஒரே பிஞ்சில் அதிகபட்சம் 20க்கும் மேற்பட்ட பூ அரும்புகள் உருவாகின்றன. ஒவ்வொரு பூ உருவாகும் இடமும் ஒரு மேடாகவும் அதில் புள்ளியும் காணப்படுகிறது. இது காயானதும் பல பகுதிகளாக பிரிந்து கோடுகளாகவும் புள்ளிகளும் உடைய காய்களாக காட்சியளிக்கிறது. இதுதான் இந்த காயின் வித்தியாசமான தோற்றத்துக்கு காரணம். இதன் பழங்கள் கருப்பான தோற்றத்துக்கு மாறியதும் ஒரு வித்தியாசமான துர்வாசனை வீச ஆரம்பிக்கிறது. ஆனால் மருத்துவத்துக்கு சிறப்பானதாக உள்ளது. இந்த பழங்கள் உள்பகுதியில் பல கொட்டைகளை உடையதாக உள்ளது. எடுத்துக்காட்டாக சீத்தாப்பழத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சீத்தாப்பழத்தில் புள்ளி புள்ளியாக இதே போலவே ஒவ்வொரு புள்ளியாக செதில் செதிலாக பழம் இருக்கும். அந்த வெளியில் தெரியக்கூடிய ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒரு பகுதிக்கும் உள்பகுதியில் ஒரு விதை இருக்கும். அதே மாதிரி தான் இந்த நுணா பழமும் வெளியில் எத்தனை புள்ளிகள் பிரிவுகள் தெரிகிறதோ கோடு கோடா அத்தனை புள்ளிகளுக்கும் அத்தனை விதைகள் உள்ளே இருக்கும். அதாவது எத்தனை பூக்கள் விடுகிறதோ அத்தனை காய்கள் இணைந்து ஒரே காயாக உருவெடுக்கிறது அப்படின்னு இது சொல்லலாம். இதனுடைய மரப்பட்டை வெண்மையானது. ஆனால் இதன் உள் தண்டு மஞ்சள் நிறமுடையது. நன்றாக விளைந்த மரத்தினுடைய தண்டுகள் மட்டுமே முழு மஞ்சளாக காட்சியளிக்கும். இதனுடைய தண்டு நிறம் மஞ்சளாக இருப்பதாலும் இலைகள் அத்தி இலைகளின் வடிவத்தை ஒத்து இருப்பதாலும் இதற்கு மஞ்சனத்தி என்று பெயர் வந்தது. இதனுடைய இலைகள் நம்ம ஏற்கனவே பார்த்த அழிஞ்சில் மரத்தினுடைய இலைகளை ஒத்து இருக்கிறது. அழிஞ்சில் மர இலைகளை பார்த்தாவே இந்த இலைகளை நீங்கள் பார்க்க தேவையில்லை, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் வித்தியாசப்படும், அவ்வளோதான். அடுத்து இதனுடைய குணத்தை பற்றி பார்க்கலாம். இந்த மஞ்சனத்தி மரம் என்று சொல்லக்கூடிய நுணாமரமானது வறட்சியை தாங்கி ஆழமாக வேரூன்றி வளரக்கூடிய மரம். கார்ப்பு சுவை வெப்பத்தன்மை கொண்டது. உடல் வெப்பத்தை கட்டுப்படுத்துகிறது, கட்டிகளை கரைக்கிறது, மாதவிலக்கை தூண்டக்கூடியது, கரப்பான் புண்கள், கழலை நோய் போன்றவற்றை சரி செய்யும் குணமுடையது. இதனுடைய வேர் வயிற்றுப்போக்கை ஏற்படுத்தக்கூடியது. இலைகள் இடுப்பு வலியையும் மாந்தம், பல்கூச்சம், மலக்கட்டு, வயிற்று பிரச்சனைகள், மண்ணீரல் கல்லீரல் பிரச்சனைகள் போன்றவற்றை சரி செய்கிறது. மேலும் வயிற்று பசியை தூண்டுகிறது, மேக நோயை சரி செய்கிறது, சரும நோய்களுக்கு நல்ல நிவாரணியாக உள்ளது. இதன் முற்றிய மரத்தின் தண்டிலிருந்து பட்டையிலிருந்தும் எடுக்கப்படும் சாயம் துணிகளுக்கு மஞ்சள் நிறம் மூட்ட பயன்படுகிறது.
அடுத்து இதனுடைய மருத்துவ பகுதிக்கு நம்ம போலாமா? இந்த மஞ்சனத்தினுடைய வேரை வந்து கஷாயமிட்டு குடித்தோம்னா பேதியாகும். அந்த பேதியானது ஆகி முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து மலச்சிக்கல் வந்து சரியாகும், மலக்கட்டை வந்து இது உடைக்கும். அடுத்து இந்த நுணா காய்கள் வந்து ஒரு 30 எடுத்துக்கிட்டு அது கூட 35 கிராம் அளவுக்கு உப்பு சேர்த்து ரெண்டையும் அம்மியில் வச்சு அரைச்சி அதை அடை மாதிரி தட்டி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டு அதை வந்து புடம் போடுறது, அதாவது அதை தீ வச்சு கருக்கணும். கருக்கி எடுத்து அது கூட கருவேலம் பொடி, அதாவது சீம கருவேலை கிடையாது, கருவேலை, அந்த கருவேலையினுடைய பட்டையினுடைய பொடி 5 கிராம், கடுக்காய் தூள் ஒரு 5 கிராம். இதையும் வந்து நம்ம ஏற்கனவே அடை தட்டி எரித்து எடுத்து வச்சுருக்க அந்த பொடி கூட வந்து கலந்து தினமும் வந்து பல் துலக்கிட்டு வந்தோம்னா பல்வலி, பல் கூச்சம், பல் ஆட்டம், ஈறுகளில் ரத்தம் வடிகிற பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகும். இதை வந்து நீங்கள் நம்பி செய்யலாம். ஒரு அருமையான மருத்துவ முறை இது. அடுத்து இந்த நுணா இலை சாறு, அதாவது இந்த மஞ்சனத்தினுடைய இலையை வந்து அரைச்சி சாறு எடுத்து ஒரு 50 மில்லி எடுத்துக்கணும். அடுத்து வேலிப்பருத்தி, நொச்சி, பொடுதலை. இந்த வேலிப்பருத்தியை பற்றியும் நொச்சியை பற்றியும் ஏற்கனவே நம்ம Alasal வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காதவங்க மேலே ஐ பட்டன்லையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்லையும் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துக்குங்க. நுணா இலைச்சாறு வந்து 50 மில்லி எடுத்துக்கிட்டு வேலிப்பருத்தி, நொச்சி, பொடுதலை இது மூணையும் சேர்த்து அரைச்சி அதில் 50 மில்லி, இந்த மூணும் சேர்ந்து அரைச்சி 50 மில்லி அளவுக்கு எடுத்து இதை ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற இந்த manchanathi சாறு 50 மில்லி இல்லையா, அது கூட கலந்து 6 மாத குழந்தைக்கு வந்து 5 மில்லி அளவும், 1 வயது குழந்தையிலேருந்து 3 வயது குழந்தை வரைக்கும் 10 மில்லியும், 5 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு 25 மில்லியிலிருந்து 30 மில்லி அளவுக்கு வந்து கொடுக்கலாம். அப்படி கொடுத்தோம்னா குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மாந்த பிரச்சனைகள் வந்து சரியாகுது. அடுத்து இந்த நுணாவினுடைய இலையில உள்ள மையத்தில், அதாவது இலையினுடைய நடுவில் இருக்கக்கூடிய நரம்பு, அந்த நரம்பை வந்து ஒரு 50 சேகரிச்சுக்கணும். அதாவது இலையை ஒன்று கையில் எடுத்து அப்படியே எதிரெதிராக பிடிச்சி உருவுனீங்கன்னா நடுவில் இருக்க நரம்பு மட்டும் தனியாக வந்துடும். அந்த நரம்புகள் வந்து ஒரு 50 சேகரிச்சுக்கிட்டு இது கூட துளசி 25 கிராம், கரிசலாங்கண்ணி இலை வந்து 25 கிராம், மிளகு 10, சுக்கு ஒரு துண்டு, இது எல்லாத்தையுமே தட்டி போட்டு 1/2 லிட்டர் தண்ணியை விட்டு 1/4 லிட்டராக சுண்டை காய்ச்சி அதை 6 மாத குழந்தைகளுக்கு வந்து கால் சங்கு அளவும், அதாவது பால் கொடுக்குற சங்கு இருக்கு இல்லையா, அதில் வந்து கால் சங்கும், 1 வயது குழந்தைகளுக்கு வந்து அரை சங்கம், அதற்கு மேற்பட்ட வயதுக்கு உள்ள குழந்தைகளுக்கு ஒரு சங்கு அளவுக்கு கொடுக்கலாம். இப்படி கொடுத்தோம்னாலும் மாந்தத்தால் ஏற்படக்கூடிய பேதி வந்து சரியாகும். அடுத்து இந்த மஞ்சனத்தி இலையை வந்து புண்ணு, சிரங்கு, சொறி, ரணம் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அரைச்சி பூசினோம்னா குணமாகும். அல்லது அரைச்சி பத்து போட்டும் வரலாம். பெண்களுக்கு இடுப்பு வலி ஏற்படக்கூடிய சமயங்களில் வந்து இந்த இலையை வந்து கசக்கி வலி ஏற்படக்கூடிய இடங்களில் வந்து பூசினோம்னா குணமாகும். அடுத்து இந்த மஞ்சனத்தி காய்களை வந்து அரைச்சி பிழிஞ்சு சாறெடுத்து தொண்டையில் வந்து பூசினோம்னா தொண்டைக்கட்டு, தொண்டை வலி இது எல்லாமே வந்து சரியாகுது. இந்த மஞ்சனத்தி என்று சொல்லக்கூடிய நுணாவினுடைய பழத்திலிருந்து பழரசம் எடுக்கப்படுகிறது. நம்மளே கூட தெரிஞ்சால் தயாரிக்கலாம். அந்த பழரசத்தை வந்து பழரசம் வந்து ரொம்ப துர்நாற்ற வீசும், வாந்தி குமட்டல்லாம் அதிகமாக உருவாகும். உங்கள் முகத்துக்கு நேராக வைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு துர்நாற்றம் வீசும். அதையும் தாண்டி இந்த பழரசம் வந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா நரம்பு தளர்ச்சி, ஆண்மை குறைவு மற்றும் இரத்த சோகை, அதாவது ரத்தத்தை வந்து இது சுத்திகரிக்குது. அதனால ரத்தத்தை சுத்திகரித்து புதுசாக வந்து நல்லா ரத்தம் ஊறும். ஆனால் அதனுடைய வாசனை வந்து சகிக்காது. எப்படி குடிப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் குடிச்சிங்கன்னா இது வந்து கண்டிப்பாக வந்து சரியாகும். அடுத்து இந்த மஞ்சனத்தினுடைய இலைகளை வந்து அரைச்சு இது கூட ஒரு அரைத்துண்டு எலுமிச்சம்பழத்தை வந்து பிழிஞ்சு அந்த சாறை வந்து இந்த இலைகளோட இலை கூட சேர்த்து அரைச்சு அதை தண்ணி கூட கலக்கி தலையில் தேய்ச்சி அப்புறமா வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து தலைக்கு தேய்ச்சி இப்படி குளிச்சுட்டு வந்தோம்னா தலை கிறுகிறுப்பு, வாந்தி, அதாவது கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய வாந்தி இது எல்லாமே வந்து சரியாகும். கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நல்ல உடல் ஆரோக்கியத்துக்கு வந்து வழிவகுக்கும். அடுத்து இந்த நுணாவினுடைய பழங்கள் வந்து ஆஸ்துமாவை கூட கட்டுப்படுத்துகிறது. பழம்தான் துர்நாற்றம், ஆனால் மருத்துவ குணம் வந்து இதில் அதிகம். அடுத்து இந்த மஞ்சனத்தினுடைய வேரிலிருந்து எடுக்கப்படக்கூடிய சாறு இரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துகிறது. இந்த மஞ்சனத்தி மரம் வந்து மருத்துவத்திற்கு மட்டும் கிடையாது, ஜன்னல்கள் செய்யவும், கலை வேலைப்பாடுகளுடன் கூடிய மரக்கட்டில்கள் செய்யவும், நிலைகள் செய்யவும், இன்னும் பலவிதமான நாற்காலிகள், நிறையா வந்து மரச்சாமான்கள் என்னென்ன மரச்சாமான்கள் வந்து நிறைய செய்வதற்கு இந்த மஞ்சனத்தி மரத்தை வந்து பயன்படுத்துவாங்க. இது வந்து வேப்ப மரம் போலவே நல்லா உறுதியான மரம் தான். அவ்வளவு மோசமான மரம்னு சொல்ல முடியாது. வேப்ப மரத்துக்கு அடுத்தபடியாக வந்து இதனுடைய வலுவை வந்து சொல்லலாம். அதனால் நிறைய மரச்சாமான்கள் செய்வதற்கு இது பயன்படுகிறது. இந்த மரத்தை மரச்சாமான்கள் தயாரிக்கிறதுக்கு வெட்டி எடுப்பதற்கு முன்பு பிறை பார்த்து இதை வந்து வெட்டுவாங்க. என்ன காரணம்னா சரியான பிறையில் வந்து இதை வெட்டலைன்னா மரம் வந்து புழுத்து போயிடும். பொதுவாக எல்லா மரத்தையுமே அப்படித்தான் வெட்டுவாங்க. அதுபோல தான் இந்த மஞ்சனத்தி மரத்தையும் மரச்சாமான்கள் செய்வதற்கு சரியான பிறை பார்த்து அறுத்து எடுப்பாங்க. இந்த மரத்தினுடைய பட்டை அல்லது மரக்கட்டையை வந்து அரைச்சி எடுக்கக்கூடிய சாயம், ஊற வைத்து எடுக்கக்கூடிய சாயம் வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். அந்த மஞ்சள் நிற சாயத்தை வந்து நம்ம துணிகளை வந்து வெண்மையான துணிகளை முக்கி எடுக்கும் பொழுது நன்றாக மஞ்சள் ஏறிய மஞ்சள் நிற சட்டையாக நமக்கு வந்து கிடைக்கிறது. எந்த துணியை வேணாலும் வந்து போகலாம், சட்டைன்னு கிடையாது. வெண்மையான துணியை வந்து இதில் இந்த சாயத்தில் துவைத்து எடுத்தோம்னா நல்ல நிறத்தை வந்து கொடுக்கும். அதனால வந்து இது ஒரு அருமையான மஞ்சள் நிற இயற்கையான சாயமாக பயன்படுகிறது. மற்ற சாயங்கள் வந்து கெமிக்கல், இது வந்து இயற்கையான சாயம் என்று சொல்ல இருக்கிறதுனால நம்ம உடலுடைய ஆரோக்கியத்திற்கும் நல்லது, நல்ல சாயமும் நமக்கு கிடைக்கிறது. அதனால் அவுரி செடி மாதிரியே இந்த மஞ்சனத்தி மரமும் வந்து ஒரு நல்ல சாயத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு மரமாக விளங்குகிறது. இந்த மரத்தை நீங்கள் எங்கேயும் தேடி அலைய வேண்டியதெல்லாம் கிடையாது. சீமை கருவேலை எங்கெங்கே இருக்கோ அங்கேயெல்லாம் இந்த மஞ்சனத்தி மரமும் கண்டிப்பாக இருக்கும். அதனால் இது உங்களுக்கு ரொம்ப தேடி அலைய வேண்டிய ஒரு மரம்லாம் கிடையாது. வறட்சியான பகுதிகளில் கண்டிப்பாக நீங்கள் இதை பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம மஞ்சனத்தி மரத்தை பற்றி ஏதோ நமக்கு தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தப்பட்ட கருத்துக்களை, மஞ்சனத்தி மரத்தை பற்றி வேற உங்களுக்கு என்ன தெரியும், உங்கள் பகுதியில் மஞ்சனத்தி மரம் இருக்கா, இது வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, இந்த பழத்தினுடைய வாசனையை நீங்கள் உங்கள் பகுதியில் நுகர்ந்து பார்த்துருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் சுவராசியமான விஷயங்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மஞ்சனத்தி மரத்தினுடைய வீடியோவை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். மீண்டும் இதே போன்ற ஒரு அருமையான அபூர்வமான அதிசயமான பல மூலிகைகளுடைய அலசலோடு உங்களோடு இணைந்த அலசும் வரை உங்களை வந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் நல்லசாமி. வணக்கம் நண்பர்களே, நன்றி.